நடிகை Malavika Mohanan நடிப்பில் உருவாகியுள்ள இந்தி படம் அடுத்த மாதம் திரைக்கு வருகிறது. யுத்ரா எனும் அந்த படத்தின் டிரெய்லர் வெளியீட்டு விழா மும்பையில் நடைபெற்ற நிலையில், அந்த நிகழ்ச்சிக்கு கவர்ச்சி உடையில் வந்து ரசிகர்களை கிறங்கடித்துள்ளார் Malavika Mohanan. நடிகை Malavika Mohanan தங்கலான் படத்தின் புரமோஷனுக்காக தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் சேலை அணிந்து கொண்டு செம கியூட்டாக வந்திருந்தார். ஆனால் பாலிவுட் படத்தின் புரமோஷன் என்பதால் அந்த நிகழ்ச்சிக்கு படு கிளாமரான உடையில் வந்த நிலையில், ஒரு கட்டத்தில் அவரது ஆடை விலகிய நிலையில் திடீரென கையை வைத்து மறைத்து ஆடையை சரி செய்த காட்சிகள் இணையத்தில் தற்போது ட்ரெண்டாகி வருகிறது. யுத்ரா படத்தை தொடர்ந்து அடுத்து பிரபாஸ் நடித்து வரும் ராஜாசாப் படத்திலும் Malavika Mohanan தான் நடித்து வருகிறார். இளைஞர்களின் கனவு கன்னியாகவே Malavika Mohanan மாறியுள்ளார். பான் இந்தியா அளவில் ஏகப்பட்ட பட வாய்ப்புகளும் அவருக்கு குவிந்து வருவது குறிப்பிடத்தக்கது.